Hi guys. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற செஷன் வந்துட்டு what is MOID? MOID அப்படிங்கிறது மேனேஜ்டு ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபையர். ஸோ இந்த MOID வந்து எங்கே வந்து நமக்கு கேட்கும், நமக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னா HA இருக்கு இல்லையா, அந்த HA election ப்ராசஸ்ல வந்துட்டு இந்த MOID வந்து தேவைப்படும். நான் இதுக்கடுத்து HA class எடுப்பேன், அதுக்கு முன்னாடி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து போவோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, MOID இது சில இன்டர்வியூ கொஸ்டின்ல கேட்குறாங்க. MOID, what is MOID தான் பார்க்க போறோம். Managed object identifier. So what is MOID அப்படிங்க பார்க்க போறோம். MOID அப்படிங்கிறது லைக் ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும் இருக்கிற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். உதாரணத்துக்கு நம்ம கிட்ட எத்தனை விர்ச்சுவல் மிஷின் ரன் ஆகுதோ அந்த விர்ச்சுவல் மிஷின் எல்லாத்துக்குமே there is unique ID இருக்கும். என்கிட்ட இப்போ ஒரு VM run ஆகுதோ அந்த விஎம்மோட MOID பார்த்தீங்கன்னா VM21. இன்னொரு VM run ஆகுது, அதோட MOID பார்த்தீங்கன்னா VM556. இந்த மாதிரி ரேண்டமா அதுவே ஒரு ஐடி அசைன் பண்ணிக்கும். சரிங்களா? இந்த ஐடி நீங்க அசைன் பண்ண மாட்டீங்க, இது ஆட்டோமேட்டிக்கா அந்த டிவைஸ்க்கு அதுவே அசைன் பண்ணி விசென்டரே அசைன் பண்ணிக்கும். இந்த MOID மூலமா தான் சில கம்யூனிகேஷன்ஸ் வந்து நடக்குது. HA அப்படி ஒரு ஹை அவைலபிலிட்டியில எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இந்த MOID மூலமா தான் நடக்குது. அதுக்கு அது எலெக்ஷன் ப்ராசஸ் என்னங்க இதுக்கு அடுத்து நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் MOID என்ன நீங்க வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி ESXi ஹோஸ்ட்டுக்கும் MOID உண்டு. அப்போ ஹோஸ்ட்டுக்கு வந்து எப்படி இருக்கும்னா ஹோஸ்ட் 78, ரெண்டு ஹோஸ்ட் இருக்குன்னா இன்னொரு ஹோஸ்ட்டுக்கு வந்துட்டு ஹோஸ்ட் 90, இந்த மாதிரி ஒரு ஐடி இருக்கும். இந்த மாதிரி ரேண்டமா அதுவே கிரியேட். அதே மாதிரி டேட்டா ஸ்டோருக்கும் இருக்கும். Data store 80, data store 120, ஒரு ரேண்டமான ஐடி. ஸோ MOID அப்படிங்கிறது மேனேஜ் ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபையர். ஸோ இந்த MOIDல virtual machine, ESXi host, data store இதோட யூனிக் ஐடென்டிஃபை நம்பர் வந்து நீங்க வந்து பார்த்துக்கலாம். இந்த நம்பர் எல்லாமே யூனிக் ஐடென்டிஃபை நம்பர் ஃபார், இது மாறவே மாறாது. இந்த ஒரு VM நீங்க கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த விஎம்க்கு ஒரு MOID generate ஆகும். ஒரு ESX host நீங்க உள்ள ஆட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு MOID generate ஆகும். ஒரு டேட்டா ஸ்டோர் இருக்குன்னா அதுக்கு ஒரு MOID generate ஆகும். இந்த ஐடி வந்து மாறாது, இது கான்ஸ்டன்டா இருக்கும். இந்த ஐடியை வச்சு தான் சில விஷயங்கள் வந்து நடக்குது. Okay, so how do we find the MOID? இப்போ என்கிட்ட ஒரு விர்ச்சுவல் மிஷின் இருக்குது, என்கிட்ட ஒரு vCenter இருக்குது, விர்ச்சுவல் மிஷின் இருக்குது, ESX இருக்குது, டேட்டா ஸ்டோர் இருக்குது. அப்போ MOIDயை வந்து நான் அப்படி எப்படி ஃபைண்ட் பண்றது அப்படிங்கிறத இப்போ நான் வந்து பார்க்க போறோம். ஸோ MOIDயை வந்து நீங்க ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ப்ரௌசர்ல போயிட்டு ESXi name or ESXi IP address கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு /MOB அப்படின்னு போடுங்க. சரியா? போட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா கிரெடென்ஷியல் கேட்கும். ஃபர்ஸ்ட் நீங்க இப்போ நான் வேற ப்ரௌசர்ல ஓப்பன் பண்றேன்.
/mob அப்படின்னு போட்டோம்னா கிரெடென்ஷியல் கேட்கும். இது என்ன கிரெடென்ஷியல்னா நம்மளோட vCenterோட கிரெடென்ஷியல், சரியா? ஸோ இப்போ நம்ம பார்க்குறது MOID. MOID எப்படி, how to check the MOID. இப்போ எனக்கு ஒன் ஆஃப் the விஎமோட MOID check பண்ணணும், இல்லை ஹோஸ்டோட MOID check பண்ணணும், எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னோட vCenter credential வந்து இதில் கொடுக்கணும். administrator@vsphere.local password. இதோட கிரெடென்ஷியல் கரெக்டாக கொடுத்தேன்னா கிரெடென்ஷியல் கொடுத்த அப்புறம் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும்.
Default ID assigned by vCenter. Bro.
ஆமா, யூனிக் ஐடி இது.
சார் கேக்குதுங்களா?
தப்பான பாஸ்வேர்ட் கொடுக்குறேன்னா administrator@vsphere.local. So வந்து கரெக்டாக கொடுத்துருக்கேன்.
கேக்குதுங்களா?
ஸோ இப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்ட் தானே தப்பா?
Administrator ADMNSTRATOR at vsphere dot.
correct தானே?
Correct தான்.
vsphere.local. Okay, spelling correct தான்.
நான் டெப்ளாய் பண்ணி போதுமா சார்?
சி ஓப்பன் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இப்படி தான் ஓப்பன் ஆகும்.
ஓகே.
நீங்க உங்களோட MOID பார்க்கணும் அப்படின்னா உங்களோட vCenter name slash MOB நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரெடென்ஷியல் கொடுத்தப்ப இப்படி ஓப்பன் ஆகும். இதுல கான்டென்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணணும் இதுல, சரிங்களா? கான்டென்ட் கிளிக் பண்ணீங்கன்னா there is option data center ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது கொஞ்சம் சுத்தி வளைச்சு போற மாதிரி இருக்கும். ஒரு ஈஸியா ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதே நான் சொல்றேன். குரூப் D1 ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை செலக்ட் பண்ணுங்க. குரூப் D1 select பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டா சென்டரை செலக்ட் பண்ணுங்க. சென்னை டேட்டா சென்டர் இருக்குல்ல, இதுல VM எங்க இருக்கு? இப்போ இந்த டேட்டா ஸ்டோர் நான் செலக்ட் பண்றேன். ஏதோ one of the data store select பண்ண வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் கிரியேட் பண்ண விர்ச்சுவல் மிஷினோட MOID இங்கே தெரியுதா? VM 1002 அப்படிங்கிறது விண்டோஸ் DB அப்படிங்கிற என்கிட்ட விண்டோஸ் DBன்னு ஒரு VM இருக்கு பார்த்தீங்களா? இந்த விண்டோஸ் DB அப்படிங்கிற VM MOID தான் இந்த 1122. இந்த VCSI VM இருக்கு பாருங்க. இந்த VCSI VM MOID வந்துட்டு VM 17. அதே மாதிரி ESXi ஹோஸ்டோட MOID இந்த இருக்கு பாருங்க. ESX 20, ESX 12 இருக்குது. ESX 20 அப்படிங்கிறது
டேட்டா ஸ்டோரோட.
இந்த ESX 02 இருக்கு இல்லையா, இதோட MOID வந்து ESXi 20. இந்த ESX 01 இருக்கு இல்லையா, 01, இதோட MOID வந்து ஹோஸ்ட் 12 அப்படிங்கிறது இதோட MOID. So இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்க்கும் நம்ம MOID பார்த்துக்கலாம். ஸோ டேட்டா ஸ்டோரோட MOID கூட இங்கே இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ், நீங்கள் போய் தேடிட்டு இருக்கணும். நீங்கள் ஈஸியாக MOID எடுக்கணும் அப்படின்னா RV டூல்னு ஒரு டூல் இருக்குது, அது மூலமாக நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம்.
RV tool download பண்ணுங்க. சி, ஆர்வி டூல் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளோட இன்வென்ட்ரியோட மொத்த ஹிஸ்டரி எடுத்து கொடுத்துரும். இந்த ஆர்வி டூல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டூல். இது எல்லா ப்ரொடக்ஷன்லையும் இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த RV Dell Technologies acquired RV tool 2023ல del technology acquire பண்ணியிருக்கு. இந்த ஆர்வி டூல் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி டூல் தான். பட் எல்லா ப்ரொடக்ஷன் என்வரான்மெண்ட்லையும் இந்த ஆர்வி டூல் வந்து ரன் பண்ணுவாங்க. இந்த முதல் தனியாக தான் இருந்துச்சு. டெல் வந்துட்டு இந்த ஆர்வி டூல் கம்பெனியை வாங்கிட்டாங்க போல. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். இது நீங்க ப்ரொடக்ஷன்ல யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த ஆர்வி டூல் இன்ஸ்டால் பண்ணி இதுல இருந்த ரிப்போர்ட் எல்லாமே ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அந்த விசென்டர் ரிப்போர்ட் எல்லாமே பக்காவா ஜென்ரேட் பண்ணலாம். உங்க விசென்டர்ல என்னென்ன ESXi இருக்குது, டேட்டா ஸ்டோர் இருக்குது, VM இருக்குது, எல்லாமே தெளிவா வந்துடும். இந்த ஆர்வி டூல் மூலமா இப்போ நம்ம அந்த VM அந்த MOID check பண்ண போறோம். இது ஈஸியஸ்ட் மெத்தட். இது ஜஸ்ட் ஆர்வி டூல் ரன் பண்ணிட்டு நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்தா போதும், ரிப்போர்ட்டை ஜென்ரேட் பண்ணும். ஃபர்ஸ்ட் இதை இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். இது ஆர்வி டூல் இன்ஸ்டால் பண்றதுக்கு .NET frame work தேவையே. .NET frame work install பண்ணணும். எதுக்காக இந்த கிளாஸ் இப்போ நான் எடுக்கிறேன் அப்படின்னா, நான் இது எந்த ஒரு பேட்ச்ல இந்த கிளாஸ் எடுக்கல. Session will not occur the reasons why already installed. Okay, install ஆயிட்டு இருக்கு.
Hello sir.
சொல்லுங்க.
சார் ரன் பண்ணிட்டுமா சார்? டெப்ளாய் பண்ணட்டுமா?
புரியல.
சார் அதை ரன் பண்ணிட்டுமா? நான் கிளாஸ் முடியறதுக்குள்ளே ரன் ஆகிட்டு இருக்கும்.
எதுங்க ரன் பண்றீங்க? புரியலங்க, தெளிவா பேசுங்க, புரியல.
இல்லை இல்லை சார், இப்போ நீங்கள் அந்த ஆப்ஷன் சொன்னீங்களே, அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அடுத்த ரன் பண்ணட்டுமான்னு வி சென்டரை.
முதல்ல கிளாஸ் முடிச்சுக்கிறேங்க, கிளாஸ் என்டர் பண்ண வேண்டாம், இருங்க. So run setup net from can be from website. So .NET framework install பண்ணால் நமக்கு வந்து அது தெரியும்னு சொல்லுது. பட் ஓகே, நான் அதை உங்களுக்கு வெப்பில் காமிக்கிறேன். ஸோ ஆர்வி டூல் ரிப்போர்ட் போனீங்கன்னா, ஆர்வி டூல் வந்து ரிப்போர்ட் இப்படி தான் இருக்கும். அந்த ரிப்போர்ட்ல we can able to view the MOID.
அதில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹோஸ்ட் ஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆப்ஷன் எங்கே காணும்? ஆர்டிகல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால தான் இப்போ இன்ஸ்டால் பண்ணி காமிக்கல, இன்ஸ்டால் பண்ணி காமிச்சிருவேன். ஓகே, நான் இதை உங்களுக்கு பிறகு காமிக்கிறேன். நான் ஆர்டிகல் முதல்ல இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்கு டேட்டா காமிக்கிறேன். இமேஜ் எதுவுமே பெருசாக இல்லை, பெட்டரா இல்லை. ஃபைன். ஸோ நீங்கள் இப்போ நோட் பண்ண வேண்டியது, ஏன்னா interview question how to find the MOID அப்படிங்கிறது ஒரு இன்டர்வியூல கேட்பாங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூல என்ன சொல்றீங்க அப்படின்னா MOID அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிருங்க. சொன்னதுக்கு அப்புறமா ஸோ what is MOID அப்படின்னு சொல்லிட்டு, MOID அப்படிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபையர். இது வந்துட்டு ஈச் அண்ட் எவ்ரி டிவைஸ்க்கு வந்து ஆப்ஜெக்ட் வந்துட்டு இந்த ஐடி வந்து கிரியேட் ஆகும். இதை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா vCenter/mob அப்படின்னு போட்டா we can able to view the MOID. இது ஒரு ஆப்ஷன். அல்லது நம்ம வந்து RV12 report generate பண்ணிட்டு அந்த RV12 ரிப்போர்ட்ல ஹோஸ்ட் ஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுல அந்த MOID வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? So this is a way to find out the MOID. Fine, let me go to the next topic. இப்போ இருக்க